فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. اللهم صل على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فيقول الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சி பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை அவனுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் படைத்தான். இதை படைப்பதற்கு அவன் யாரிடத்திலும் ஆலோசனை செய்யவும் இல்லை, உதவி பெறவும் இல்லை. பிறகு இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையையும் அல்லாஹு தஆலா தன்னுடைய சொந்த நாட்டத்தின் பேரில் சொந்த விருப்பத்தின்படி செய்து கொண்டிருக்கிறான். அவன் எது செய்தாலும் ஏன் எதற்கு என்று கேட்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்து முடிப்பவன். பல பொழுது நாம் ஒரு விடயத்தை விரும்புகிறோம், நாம் எல்லோரும் சேர்ந்து விரும்புகிறோம், ஆனால் அது நடைபெறாமல் போய்விடுகிறது. ஒரு மனிதனுடைய மரணம் வரக்கூடாது என்று நினைக்கிறோம், ஆனால் மரணம் வந்து விடுகிறது. ஒரு மனிதன் சாக வேண்டும் என்று நினைக்கிறோம், அவன் இருக்கக்கூடாது என்று நாம் எல்லோரும் சேர்ந்து விரும்புகிறோம், ஆனால் அவன் மரணித்து விடுகிறான். மழை பெய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், பெய்யாமல் போய்விடுகிறது. நோய் வரக்கூடாது என்று நினைக்கிறோம், வந்து விடுகிறது. எப்படியோ எத்தனையோ விடயங்கள் நடக்கக்கூடாது என்று நாம் ஆசைப்படுகிறோம், ஆனால் நடந்து விடுகிறது. நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் நடக்காமல் போகிறது. காரணம் வேறு எதுவும் அல்ல, இந்த உலகத்தில் அல்லாஹு தாலாவுக்கு ஒரு முடிவு இருக்கிறது, சில தீர்மானங்கள் இருக்கிறது. அந்த தீர்மானங்களுக்கு ஏற்ப அல்லாஹ் இந்த உலகத்தை நடாத்தி கொண்டிருக்கிறான். நாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் சில விடயங்களை நம்பாத வரைக்கும் அவர்கள் மூமினாக முடியாது, கட்டாயம் நம்பியே ஆக வேண்டும். அதில் ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய தீர்மானங்களை பற்றிய நம்பிக்கை. அல் ஈமானு பில் கதாஇ வல் கத்ர் என்று சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய அந்த தீர்மானங்கள் நமக்கு விருப்பமானவைகளாக இருந்தாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, அல்லாஹ்வின் தீர்மானப்படி அல்லாஹ்விடம் இருந்துதான் அத்தனையும் நடக்கிறது என்பதை ஒரு முஃமின் நம்பியாக வேண்டும். நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய தீர்மானங்கள் தான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நம்புவது ஈமான் கொள்வதற்கு பிரதானமான நிபந்தனையாக இருக்கிறது. குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு அல்லாஹ் தஆலா எதை எழுதி வைத்திருக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் ஒரு பொழுதும் நடக்க மாட்டாது. அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறது மட்டும்தான் இந்த உலகத்தில் நடைபெறலாம். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருக்கும் பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பாடத்தை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷை லம் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக். முழு மனித சமுதாயமும் உனக்கு ஒரு லாபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். உங்களுக்கு ஒரு நலவை ஏற்படுத்துவதற்காக உலகத்தில் உள்ள அத்தனை மனித கோடிகளும் ஒன்று சேர்ந்திருக்கிறார். லம் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதை எழுதி வைத்திருக்கிறானோ அதை தவிர எந்த ஒரு லாபத்தையும் அவர்களால் ஏற்படுத்திவிட முடியாது. லவ் அன்னல் உம்மத் லவ் அன்னஹும் இஜ்தமஉ அலா அன் யதுர்ரூக பிஷை லம் யதுர்ரூக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு அலைக். உங்களுக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்துவதற்காக, உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துவதற்காக முழு உலக மனிதர்களும் ஒன்று சேர்ந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் எதை எழுதி வைத்திருக்கிறானோ அதை தவிர வேறு எந்த நஷ்டத்தையும் அவர்களால் ஏற்படுத்திவிட முடியாது. யஅலம் அன்னமா அஸாபக் லம் யகுன் லியுக்திஅக் வ அன்னமா அக்தாஅக லம் யகுன் லியுஸீபக். உங்களுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது உங்களை விட்டும் தவறி இன்னொருவருக்கு போக மாட்டாது. வ அன்னமா அக்தாஅக், உங்களுக்கு எது கிடைக்க கூடாது என்று இருக்கிறதோ அது உங்களுக்கு ஒரு பொழுதும் வந்து சேர மாட்டாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஈமான், இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிற காரணத்தினால் நாம் எத்தனையோ விஷயங்களில் நிம்மதியாக இருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம். இந்த அறிவு இல்லாதவர்கள் அல்லது இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் உலகத்தில் நிறைய கஷ்டப்படுவார்கள், கவலையிலேயே தம்முடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருப்பார்கள். இந்த நம்பிக்கை இல்லாத எத்தனையோ பேர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்து முடிந்த எத்தனையோ விஷயங்களை பற்றி இன்னும் நினைத்து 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 தம்முடைய நிகழ்காலங்களை பாழாக்கி கொண்டிருப்பார்கள். ஏன் தான் இப்படி நடந்ததோ தெரியாது, அப்படி நடக்காமல் இருந்திருந்தால் நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்போம், ஏன் தான் அந்த மரணம் நடந்ததோ தெரியாது, அந்த மரணம் நடக்க போய் தான் நாம் இன்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அப்படி நாம் திட்டமிட்டது போல நடந்திருந்தால் இந்த கவலை நமக்கு இருந்திருக்க மாட்டாதே என்று நடக்காமல் போன எத்தனையோ விடயங்களை பற்றி கவலைப்பட்டு அவர்கள் தம்முடைய நிகழ்காலங்களை வீணாக்கி கொண்டிருப்பார்கள். அதுபோல இன்னும் நடக்காத எத்தனையோ விடயங்களை பற்றி பயந்து கொண்டிருப்பார்கள். இப்படியே போனால் நாம் எப்படி சாப்பிட போகிறோம், நம்முடைய வாழ்க்கை என்னவாக போகிறது, நாம் இப்படி வாழ போகிறோம், இப்படி வருமோ அப்படி வருமோ, அந்த நோய் வந்து விடுமோ, இந்த நோய் வந்து விடுமோ, அந்த பிரச்சனை வந்து விடுமோ, இந்த பிரச்சனை வந்து விடுமோ, என்னுடைய மரணம் வந்து விடுமோ தெரியாது என்று சொல்லி இதுவரைக்கும் நடக்காத எத்தனையோ விடயங்களை பற்றி வீணாக நாம் பயந்து பயந்து நிகழ்காலத்துடைய சந்தோஷத்தை அனுபவிக்க தவறிவிடுகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, யாருக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் எப்பொழுதும் பயப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள், நிம்மதியாக இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆழமான ஒரு கருத்தை சொல்கிறார்கள். தஇல் மகாதீர தஜ்ரி ஃபீ ஐன்னதிஹா. அல்லாஹ்வுடைய தீர்மானங்கள் உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய கடிவாளத்தை நீங்கள் பிடிக்க போக வேண்டாம், அதை அப்படியே விட்டு விடுங்கள், அது போகட்டும், அது போகிற பாட்டில் போகட்டும். அந்த கடிவாளத்தை நீங்கள் பிடிக்க போக வேண்டாம். குதிரையில் சவாரி செய்யக்கூடியவன் குதிரையின் கடிவாளத்தை பிடித்துதான் அந்த குதிரையுடைய வேகத்தை கூட்டுவான், குறைப்பான், அந்த குதிரையை நிறுத்துவான், அந்த குதிரையை ஓட வைப்பான். கடிவாளத்தை பிடித்து அவனிடத்திலே கடிவாளம் கையில இருக்கிற வரைக்கும் அந்த குதிரை அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சொல்கிறார்கள், உலகத்துடைய நிகழ்வுகள் இதற்கு ஒரு கடிவாளம் இருக்கிறது, அது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. அந்த கடிவாளம் அப்படியே, அந்த குதிரை அப்படியே ஓடட்டும், அதனுடைய கடிவாளத்தை நீங்கள் பிடிக்க போக வேண்டாம். ஃபலா தபீதன்ன இல்லா ஹாலில் பாலி, ஃபலா தபீதன்ன இல்லா ஹாலியல் பாலி. நீங்கள் இரவு தூங்க போகும் பொழுது நடந்தவைகளை பற்றிய கவலைகளை எல்லாம் மறந்து, நடக்க இருக்கிறவர்களை பற்றிய, நடக்க இருக்கிறவைகளை பற்றிய பயத்தை எல்லாம் இல்லாமலாக்கி மன நிறைவுடன் எந்த கவலையும் இல்லாமல் தூக்கத்துக்கு செல்லுங்கள். உங்களுக்கு வேண்டாம் நாளை என்ன நடக்க போகிறது, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகிறது என்பதை பற்றிய கவலை வேண்டாம். கவலை இல்லாமல் தூக்கத்துக்கு செல்லுங்கள். மா பைன கம்தத்தி ஐனின் வன்திபாஹதிஹா யுகய்யிரு அல்லாஹு மின் ஹாலின் இலா ஹாலி. கண்ணை மூடி, ஒரு மனிதன் கண்ணை மூடி திறக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்குள் அல்லாஹ் தாலா உலகத்தில் எத்தனையோ ஏற்பாடுகளை மாற்றி விடுகிறான். உயிரோட இருந்த கண்ணை மூடி திறந்து பாருங்கள், அந்த கொஞ்ச நேரத்துக்குள் உயிரோட இருந்த எத்தனையோ பேர்கள் மரணித்திருப்பார்கள். உலகத்திலே இல்லாமல் இருந்த எத்தனையோ பேர்கள் பிறந்திருப்பார்கள். எத்தனையோ பேர்களுக்கு சந்தோஷங்கள் உண்டாகி இருக்கும், எத்தனையோ பேர்கள் கவலைக்குள் ஆகியிருப்பார்கள்.
ஆரோக்கியமாக இருந்த எத்தனையோ பேர்கள் நோயாளியாக இருப்பார்கள். நோயுடன் இருந்த எத்தனையோ பேருக்கு ஆரோக்கியம் கிடைத்திருக்கும். எத்தனையோ பேர்களுக்கு நஷ்டங்கள் நடந்திருக்கும், கஷ்டங்கள் வந்திருக்கும், விபத்துக்கள் வந்திருக்கும். எத்தனையோ பேர்கள் விபத்துக்கள் இருந்து தப்பி இருப்பார்கள். எத்தனை எத்தனை பயணங்கள் நடந்திருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, கண் மூடி திறப்பதற்குள் அவன் எத்தனையோ மாற்றங்களை, எதிர்பார்க்க முடியாத மாற்றங்களை கூட அவன் ஏற்படுத்தி விடுகிறான். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவது அல்லாஹ்வுக்கு ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. நாம் நோயாளி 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 என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த நோயை இல்லாமலாக்குவது என்பது அல்லாஹ்வுக்கு கஷ்டமான கடினமான காரியம் ஒன்றல்ல. நாம் கஷ்டத்திலே இருக்கிறோமே, நெருக்கடியிலே இருக்கிறோமே என்று சொல்லி நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கஷ்டத்தை, அந்த கவலையை, அந்த நெருக்கடியை நீக்குவது என்பது அல்லாஹுக்கு ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது மிக உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தக்தீர் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, திருப்தியாக இருப்போம். என்னுடைய மரணம் அது எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பதெல்லாம் எழுதப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. நாம் திட்டமிடுவதன் மூலமாக அவற்றை மாற்றிவிட முடியாது. மிக கவனமாக சாப்பிடுகிறார், மிக கவனமாக பக்குவமாக இருக்கிறார், பத்தியமாக இருக்கிறார் என்ற காரணத்தினால் எழுதப்பட்ட நோய் வரமாட்டாது என்று சொல்ல முடியாது. எழுதப்பட்டிருந்தால் வந்தே ஆகும், எழுதப்படவில்லையா அது வரமாட்டாது. தக்தீரின் மீது நம்பிக்கை, அல்லாஹுடைய அந்த முடிவுகளின் மீது உறுதியான நம்பிக்கை இருந்தால் எப்பொழுதும் பயம் இல்லாமல், அச்சமில்லாமல், கவலை இல்லாமல் வாழலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அதை பற்றி நிறைய பேச வேண்டும். அந்த ஈமானுடைய அந்த பகுதியை பற்றி நிறைய நாம் பேச வேண்டும். அதை நிறைய யோசிக்க வேண்டும். அதை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. குர்ஆன் நமக்கு மிக அழகாக அந்த பாடத்தை பல விதங்களில் பல ஆயத்துக்களின் ஊடாக நமக்கு அதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆலிம், மிகப்பெரிய ஒரு முஹத்திஸாக இருந்தவர்கள். ஒருவர் அவர்களிடத்தில் கேட்கிறார், எப்படி நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறீர்கள்? அவர்களுடைய காலம் அதிகாரத்தில் இருந்தவர்களால் நல்ல மனிதர்கள் அநியாயம் செய்யப்பட்ட ஒரு காலம். ஹஜ்ஜாஜ் போன்ற ஆட்சியாளர்கள் இருந்த அந்த காலம். இவர்கள் அவர்களுடைய எதிரியாக இருந்தும் கூட மனநிறைவுடன் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கிறார்கள், கவலைகள் இல்லை. கேட்கிறார், நீங்கள் எப்படி அமைதியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களே? சொன்னார்கள், 4 விடயங்களை நான் நன்கு புரிந்து கொண்டேன், 4 விஷயங்களை நான் நன்கு விளங்கிக் கொண்டேன், அதனால் நான் எப்பொழுதும் மனநிறைவுடன் சந்தோஷமாக இருக்கிறேன். அலிம்து அன்ன ரிஸ்கி லா யஅகுதுஹு கைரி ஃபத்மஅன்னத் பிஹி நஃப்ஸி.
எனக்கு வரவேண்டிய எந்த ஒன்றையும் இன்னொருவர் எடுக்க முடியாது. என்னுடைய ரிஸ்கை, எனக்கு வரவேண்டிய பணத்தை, எனக்கு வரவேண்டிய சாப்பாட்டை, குடிப்பை, எனக்கு வரவேண்டிய எந்த பாக்கியத்தையும் இன்னொருவர் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த விடயத்தில் எனக்கு மன நிறைவு ஏற்பட்டு விட்டது. அதை பற்றி எனக்கு எந்த பயமும் இல்லை. எனக்கு வருவது வராமல் போய்விடுமோ, எனக்கு வரவேண்டிய லாபம் தவறி போய்விடுமோ தெரியாது, எனக்கு வரவேண்டிய அந்த பெண் வராமல் தப்பி போய் விடுவாளோ தெரியாது என்று எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அது எனக்கு தப்பி போக மாட்டாது, எப்படியும் வந்து சேரும். علمت أن عملي لا يقوم به غيري فاجتهدت فيه. நான் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய அமல்களை என்னை தவிர வேறு யாரும் செய்ய மாட்டார்கள். அதை நான் தான் செய்தாக வேண்டும். என்னுடைய தொழுகையை நான் தான் தொழுதாக வேண்டும். என்னுடைய சிக்கரை நான் தான் செய்ய வேண்டும். வேறொருவர் செய்ய மாட்டார்கள். நான் செய்ய வேண்டிய அமலை நான் தான் செய்தாக வேண்டும், வேறொருவரால் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே கஷ்டப்பட்டாவது அந்த அமல்களை செய்வோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என்னுடைய முழு வேலையும் என்னுடைய முழு நேரமும் அதில் செலவழிகிறது. அதையே நான் கஷ்டப்பட்டு செய்கிறேன். அலிம்து அன்னல்லாஹ முத்தலிஉன் அலைய ஃபீ குல்லி லஹ்ஸா ஃபகரிஹ்து அன் யரானி ஃபீ மஅசியத்தின். என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அல்லாஹு தஆலா என்னை அப்படியே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நான் உறுதியாக புரிந்து கொண்டேன். ஆகவே அவன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பாவத்தை செய்யக்கூடாது என்று நான் நினைத்தேன். பாவங்கள் செய்வதை அடியோடு விட்டுவிட்டேன். தகப்பன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மகன் பாவம் செய்ய மாட்டான். தாய் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, தன்னுடைய ஆசிரியர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பாவம் செய்ய மாட்டான். எப்படியாவது மறைந்து செய்யலாம் என்று நினைப்பான். ஏன் அவர்கள் என்னையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த உணர்வை அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நான் புரிந்து கொண்டேன். அவன் என்னை அப்படியே நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பாவத்தை நான் எப்படி செய்யலாம்? ஆகவே பாவம் செய்வதை நான் விட்டு விட்டேன். அலிம்து அன்ன மௌதி யன்தஸிருனி ஃபஅஅதத்து லிலிகாஇ. என்னுடைய மரணம் நான் போகிற பாதையில் என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். மரணம், பலர் நினைக்கிறார்கள் மரணம் நம்மை விரட்டி வருகிறது, பின்னால் வந்து பிடிக்கும் என்று நினைக்கிறார்கள். மரணம் பின்னால் இருந்து வரமாட்டாது, மரணம் நம்மை முன்னால் சந்திக்கும்.
குல் இன்னல் மௌத்தல்லதீ தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். எந்த மௌத்தை விட்டு, மரணத்தை விட்டு நீங்கள் ஓடுகிறீர்களோ, மௌத் வரக்கூடாது என்பதற்காக நீங்கள் பல விஷயங்களை செய்கிறீர்கள், மரணத்தை விட்டு ஓட நினைக்கிறீர்கள், அந்த மரணம் உங்களை முன்னால் வந்து சந்திக்கும். எனக்கு முன்னால் வந்து என்னை மரணம் சந்திக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆகவே அந்த மரணத்தை சந்திப்பதற்காக நான் தயாரிப்புகள் செய்வதற்கு ஆரம்பித்து விட்டேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நான்கு விடயங்களையும் மிகச் சரியாக புரிந்து கொண்ட காரணத்தினால் நான் எப்பொழுதும் பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல், கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுக்கு கிடைத்த ஒரு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாமும் புரிந்து கொண்டோமா அந்த நாலு விஷயங்களையும்? நாமும் புரிந்து கொண்டிருக்கிறோமா? எங்களுடைய ரிஸ்க் எங்களை விட்டு தவறி யாருக்கும் போக முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் உலகத்துக்காக நாம் படக்கூடிய கவலை இவ்வளவு அதிகமாக இருக்க மாட்டாது. முயற்சி செய்வதை மார்க்கம் தடை செய்யவில்லை, முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் ஆகிரத்துக்காக நாம் செய்கிற முயற்சி அதை விட கூடுதலாக இருக்க வேண்டும். நம்முடைய நிரந்தரமான வீட்டை கட்டுவதற்கு நாம் என்ன செய்கிறோம், அந்த முயற்சி மிக அதிகமாக இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய அமலை நாம் தான் செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்திருந்தால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அவரையும் இவரையும் நம்பி இருக்க மாட்டோம். அமல்களில் நாம் உற்சாகம் காட்டுவோம். அமல்களில் நாம் ஆசையும் ஆர்வமும் காட்ட ஆரம்பித்து விட வேண்டும். நம்முடைய கவனங்கள் ஆகிரத்தின் பக்கம் திரும்ப ஆரம்பித்து விட வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையின் ஆரம்ப பகுதியில் சில பொழுது அவனுக்கு உலகத்தை பற்றிய கவலைகள் நிறைய இருக்கலாம். நான் ஒரு திருமணம் செய்ய வேண்டுமே, எனக்கு குழந்தைகள் இருக்க வேண்டுமே, குழந்தைகளை அப்படி ஆக்க வேண்டும், இப்படி ஆக்க வேண்டும், எனக்கு சொந்த வீடு இருக்க வேண்டும், வருமானம் இருக்க வேண்டும் என்ற கவலைகள் மனிதனுக்கு வாழ்க்கையின் ஆரம்ப பகுதியில் நிறைய இருக்கும். வாழ்க்கையின் அரைவாசியை கடந்து இறுதி பகுதிக்குள் நுழையும் பொழுது இந்த வாழ்க்கையுடைய கவலையை விடவும் ஆகிரத்துடைய கவலை மனிதனுக்கு அதிகரித்து விட வேண்டும். அதை பற்றிய நினைவு, நான் போகிற இடத்துக்கு என்ன கொண்டு போக போகிறேன், தனியே செல்ல போகிறேன், நான் எதை சேகரித்து வைத்திருக்கிறேன் என்பதை பற்றிய கவலை அதிகரிக்க வேண்டும். பயணம் சென்றால் ஒரு 10 நாட்கள் வெளிநாட்டு பயணம் செய்தால் அந்த ஆரம்ப நாட்களில் நாம் அந்த ஊரில் உள்ள பல இடங்களையும் பார்க்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். 6 நாட்கள் முடிந்து விட்டால், அரைவாசி பகுதி முடிந்து விட்டால் பிறகு நாம் ஊருக்கு திரும்பி செல்வதற்காக அங்கே சாமான்களை வாங்குவதற்கு ஆரம்பித்து விடுகிறோம். பஜாருக்கு செல்ல ஆரம்பிக்கிறோம். வீட்டுக்கு சாமான்கள் எடுக்க வேண்டும், குடும்பத்துக்கு அதை வாங்க வேண்டும், இதை வாங்க வேண்டும் என்றெல்லாம் நாம் போக வேண்டிய இடத்தை பற்றிய சிந்தனை வந்து இப்பொழுது நம்முடைய அந்த சாமான்களை கட்டி தயார் செய்ய ஆரம்பிக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் யார் தன்னுடைய 40 வயசை பூர்த்தி செய்து விட்டார்களோ அவர்கள் ஆகிரத்துடைய பஜாருக்குள்ளே நுழைந்து விட்டார்கள்.
அவர்களுடைய முழு கவனமும் ஆகரத்துக்காக தயாரிப்புகள் செய்வதிலும் திரும்பி செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்வதிலும் போக வேண்டும். அவர்களுடைய அந்த ஏற்பாடுகள் எல்லாம் வேகமாக நடைபெற வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய உலக கவலைகளை குறைத்து ஆகிரத்துக்குரிய கவலைகளை அதிகரித்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதற்கு வழி செய்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா, நம்முடைய பெற்றோர்களை மன்னிப்பாயா, மோமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. வாஹிரு தஅவானா.